கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு பரிசுத்த வேத புஸ்தகத்திலேருந்து ஒரு நல்ல குடும்ப நாயகன், அதாவது கதாநாயகன் என்று சொல்லுகிற அளவுக்கு நடந்து கொண்டவர்களை குறித்து நாம் பார்ப்போம். ஏனோக் என்றவர் குடும்பத்தை நடத்தி கொண்டு தேவனோடு சஞ்சரித்து கொண்டு அப்படியே மறைந்து போனார் என்று நாம் பார்க்கிறோம். குடும்பத்தை சரியாய் அழகாய் நடத்தி கொண்டு இருந்தவர். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா யோசேப்பு. எனக்கு யோசேப்பு ரொம்ப பிடிக்கும். அவருடைய அழகும் சரி, அவர் வேதத்தை வாசிக்கும் போது அவருடைய அழகு, அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய சகோதரர்கிட்ட காட்டுற அன்பு, தகப்பன்கிட்ட காட்டுற மரியாதை ரொம்ப நல்லாயிருக்கும். அவருடைய உண்மை எல்லாமே, அவருடைய நீதி எல்லாமே ரொம்ப பிடிக்கும் யோசேப்பு. அதுக்கு பிறகு யோபுன்றவங்களையும் ரொம்ப பிடிக்கும். அவருடைய இது வாழ்க்கையிலும் ரொம்ப நல்லா ஆண்டவருக்கு பலி செலுத்துறது, என்னென்ன செய்யணுமோ அவரை குறித்து சாட்சியை தேவனே கொடுத்தார். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுற அவனை போல் பூமியிலே ஒருவனும் இல்லை என்று சாட்சி சொல்கிற அளவுக்கு யோபு அவர் நடந்து கொண்டார். அதனால் எனக்கு யோபுன்றவர் பிடிக்கும். அப்புறம் ஈசாக்கும் அதே மாதிரி தான், நல்ல ஒரு குணம் படைத்தவர். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இயேசு கிறிஸ்துவுடைய தகப்பன் யோசேப்பு இருக்கார் இல்லையா, அந்த யோசேப்பும் சூப்பர். முதல் குழந்தை பிறக்கிற வரைக்கும் அதை அறியாத இருந்தார் மனைவி என்பவரும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது தன் மனைவி வயிற்றில் பரிசுத்தமான குழந்தை வளருதுன்னு எவ்வளோ அழகாக ஒரு ஒழுக்கமாக ஒரு நல்ல ஒரு டீசெண்டாக ஒரு நல்ல பிடிச்சிருந்துச்சி எனக்கு. அது ரொம்ப பிடிக்கும். அதை வாசிக்கும் போது ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. அவருடைய கேரக்டர் அதில் புரிஞ்சிச்சு, ஒரு நல்ல ஒரு மனிதன், நீதிமான் என்றது அதில் பிடிச்சிருந்துச்சி. இது மாதிரி பரிசுத்த வேத புஸ்தகத்தில் குடும்ப தலைவன்னா இப்படிலாம் இருக்கணும், கதாநாயகன் என்ன அருமையான ஒரு அது பேருக்கு ஏற்றமான அந்த ஒழுக்கம், அந்த நடை, பேச்சு, செயல் எல்லாமே இருந்தால் தான் குடும்ப நாயகன், அதாவது குடும்ப தலைவன், கதாநாயகன் என்று சொல்லலாம், ஹீரோ என்று சொல்லலாம். இல்லை, இவங்களெல்லாம் அப்படி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பரிசுத்தமான நீதிமான்கள். வேத புத்தகத்தில் பார்த்தா இவர்களெல்லாம் ஒரு அருமையான நீதிமான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் இவர்களை குறித்து சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் யோசேப்பு, யோபு, ஈசாக்கு, ஏசாமியுடைய அப்பா யோசேப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா நிறைய குடும்பம் நடத்தின இவர் நோவா அருமையாக தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு வேலை செய்து அதில் தன்னுடைய குடும்பத்தையும் பார்த்து ரொம்ப நல்லா இருக்கும். அதில் ஆண்டவருடைய சித்தத்தை அவர் அங்கே செய்துட்டு இருந்தார், விசுவாசித்தார். மழை பெய்யாத காலகட்டத்தில் அது உண்மையாலுமே நம்பி ஒரு வேலை செய்தது ஒரு பெரிய விஷயம். ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற அந்த ஒரு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இவங்களை பற்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.